நம்முடைய சுற்றுப்புறத்தை நம்ம கவனிக்கணும், நாலா பக்கமும் பார்க்கணும் அப்படின்னு நம்ம பொதுவாக பேசுவாங்க, அதை கேள்விப்பட்டிருப்பீங்க. சுற்றுப்புறத்தை பார்க்குறதுன்னா என்ன, அதனுடைய ஆழம் என்ன, அதனுடைய நன்மை என்ன, அதனால எதுவும் பாதிப்புகள் இருக்குதா, இதை பற்றி கொஞ்சம் இந்த காணொலியில் நம்ம பார்க்கலாம். வீட்டில் அல்லது வேலை செய்யக்கூடிய இடத்துல அல்லது பொது இடங்களில் நம்மள சில பேர் வந்து நல்ல ஒரு அலர்ட்டாக இருப்பாங்க, சிலர் வந்து கொஞ்சம் ஏனோதானோன்னு இருப்பாங்க. சும்மா வந்து ஒரு மாதிரி மெச மெசன்னு இருக்கக்கூடாது. தமிழில் சொல்லுவாங்க இல்லையா, எரும மாட்டு மேலே மழை பெஞ்ச மாதிரின்னு சொல்லி, அப்படி இருந்துடக்கூடாது. ஆனால் அதே நேரத்தில் எப்போ பார்த்தாலும் அடுத்தவங்களையே பார்த்துக்கிட்டு இருந்துடவும் கூடாது. நம்முடைய சுற்றுப்புறங்களை பார்க்கும்போது அதில் கிடைக்கக்கூடிய நல்ல விஷயங்களை நம்ம எடுத்துக்கிடணும், அதில் இருக்க தீமையை விட்டு நம்ம விலகிடணும். இப்போ நன்மையை ஏவுறது தீமையை தடுக்கிறதுங்கிறது தானே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத்தந்த பாடம். இப்போ அடுத்தது வீடு, குடும்பம், உறவுகள் விஷயத்தில் சில பேர் வந்து நம்மளை காயப்படுத்தி இருக்கலாம், அல்லது சில காட்சிகள் வந்து நம்முடைய பார்வையை கடந்தும் போயிருக்கலாம். இதெல்லாம் தினம் தினம் நினச்சி நினச்சி அப்படி கலங்கிக்கிட்டே இருக்கக்கூடாது. சிலருக்கு சில விஷயங்கள் அவங்களுடைய குடும்பத்துக்குள்ளே நடந்திருக்கலாம். அதுக்காக நம்ம வந்து கண்டு காணாமல் இருக்க இருக்கணும் அப்படின்னு நம்ம சொல்லலை. வீட்டுக்குள்ளே இருக்க உறவுகளுக்குள்ளே அது நடந்திருக்கலாம், அல்லது உங்களுடைய வேலை, வியாபாரம், பண இருப்பு, சொத்து இருப்பு, அல்லது உடல் நலம், அல்லது உடல் நோய் விஷயங்கள், இப்படி வெளியில் சொல்ல முடியாத சில விஷயங்களில் நீங்கள் கடந்து வந்திருக்கலாம். What should we do in future அப்படின்னு நம்ம யோசிக்கணும். முன்னாடி நடந்ததை நினச்சி அப்படியே நம்ம வந்து அதை நினச்சி நினச்சே பலகீனமாக போயிடக்கூடாது. நம்முடைய தொழுகை, நம்முடைய துவா, நம்முடைய அன்பு, நம்முடைய அன்றாட சந்திப்புகள், இப்படி வந்து நம்மை நாமே உற்சாகப்படுத்தி அதிலேருந்து நம்ம மீண்டு வரணும். இறைவன் வந்து நாம் தாங்க முடியாத துன்பங்களை நமக்கு தர்றதில்லை. அதை நம்பி நம்ம வந்து அப்படி அவன்கிட்ட துவா செய்யணும். குர்ஆன்ல இறைவன் சொல்லி காட்டுறான், அல்லாஹ் எந்த ஒரு ஆன்மாவுக்கும் அது தாங்கிக் கொள்ள முடியாத கஷ்டத்தை கொடுப்பதில்லை. அது சம்பாதித்ததன் நன்மை அதற்கே, அது சம்பாதித்த தீமையும் அதற்கே. மூமின்களே, நீங்கள் வந்து இவ்வாறு பிரார்த்தனை செய்யுங்கள் அப்படின்னு சொல்லி இறைவன் கற்றுக் கொடுக்குறான். எங்கள் இறைவா, நாங்கள் மறந்து போயிருப்பினும் அல்லது நாங்கள் தவறு செய்திருப்பினும் எங்களை குற்றம் பிடிக்காதிருப்பாயாக. எங்கள் இறைவா, எங்களுக்கு முன் சென்றோர் மீது சுமத்திய சுமையை போன்று எங்கள் மீது சுமத்தாதிருப்பாயாக. எங்கள் இறைவா, எங்கள் சக்திக்கு அப்பாற்பட்ட எங்களால் தாங்க முடியாத சுமையை எங்கள் மீது சுமத்தாதிருப்பாயாக. எங்கள் பாவங்களை நீக்கி பொறுத்தருள்வாயாக. எங்களை மன்னித்தருள்வாயாக. எங்கள் மீது கருணை புரிவாயாக. நீயே எங்களுடைய பாதுகாவலன். நிராகரிக்கக்கூடிய கூட்டத்தார் மீது நாங்கள் வெற்றியடைய எங்களுக்கு உதவி செய்தருள்வாயாக அப்படின்னு சொல்லி பிரார்த்திக்குமாறு இறைவனை கற்றுக் கொடுக்குறான். ஸோ இதையெல்லாம் நம்ம மனசில் வச்சுக்கிட்டு இறைவன்கிட்ட வந்து நம்ம நெருக்கம் ஏற்படுத்தி இறைவன்கிட்ட நம்ம பிரார்த்தித்து நம்முடைய கடந்த கால தவறுகள்லேருந்து அல்லது கடந்த கால பிரச்சனைகள்லேருந்து மீண்டு வருவதற்கு நாம் இது போன்ற பிரார்த்தனைகள் மூலமாக இறைவனை நெருங்கி இறைவனிடம் துவா செய்தவர்களாக இருந்தால் நிச்சயமாக நாம் அந்த பழைய விஷயங்களிலிருந்து மீட்சி அடைய முடியும். மீண்டும் மீண்டும் அதே பழைய விஷயங்களை நினச்சிட்டு இருந்தோம்னா ஒரு காலமும் நம்ம வந்து அதுலேருந்து மீட்சி பெற முடியாது. இப்போ ஒரு விஷயம் பாருங்களேன், உடல் வலிமை இருந்துச்சுன்னு சொன்னால் பாதைகளை கடந்து போகலாம். அதே நேரத்தில் மன வலிமை இருந்துச்சுன்னா புதிய பாதைகளையே உருவாக்கலாம். கொட்டேஷன் ஒன்று பார்த்தோம். ஒரே பக்கத்தில் எழுத வேண்டிய உன்னுடைய கவலைகளை ஒவ்வொரு நாளும் நினைத்து நினைத்து உன் வாழ்க்கை புத்தகம் முழுவதும் நிரப்பி விடாதே. எவ்வளவு சிம்பிளாக சொல்லியிருக்காங்க பாருங்கள். அதாவது ஒரு சின்ன விஷயமா இருக்கும், அதை நினச்சி நினச்சி தினந்தோறும் கவலைப்படுறதுனால நம்முடைய வாழ்க்கையே வந்து நம்ம கஷ்டத்துக்கு ஆளாக்கிக்கிறோம், துன்பத்துக்குரியதை ஆளாக்கிக்கிறோம். அந்த மாதிரி நம்ம செய்யக்கூடாது அப்படிங்கிறத இந்த கொட்டேஷன் வந்து நமக்கு சுட்டி காட்டுது. Why you worry when the future is in Allah's hand? அதாவது எதிர்காலங்கிறது நம்ம கையில் இல்லை, அல்லாஹ்வுடைய கையில் இருக்குது. அப்படி இருக்கும்போது நாம் ஏன் கவலைப்படணும்? இந்த விஷயத்தை நம்ம வந்து மனசில் வைக்கணும். இறை நம்பிக்கையாளர்களை பற்றி இறைவன் சொல்லும்போது அவர்கள் துக்கப்படவும் மாட்டார்கள், அவர்கள் கவலை கொள்ளவும் மாட்டார்கள் அப்படின்னு சொல்கிறான். அதாவது துக்கம்ங்கிறது கடந்த காலத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகளுக்காக நம்ம துக்கப்படுறது, அதுவும் தேவையில்லை. அதே நேரத்தில் வருங்காலத்தை பற்றிய கவலை, இது ரெண்டுமே தேவையில்லை அப்படிங்கிறத இறைவன் சொல்கிறான். இப்படிப்பட்ட இந்த இறைவனுடைய வசனங்களையும் அதே நேரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிமுறையையும் பின்பற்றி நம்முடைய வாழ்க்கையை மகிழ்ச்சிகரமானதாக ஆக்கிக் கொள்வோமாக. நமக்கு இறைவன் அருள்வானாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே.